Kulithalai பேருந்து நிலையத்தில் மருதூர் உமையாள்புரம் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை அமைக்க வலியுறுத்தி அனைத்து விவசாயிகள் சங்கங்கள் மற்றும் விவசாயிகள் பொதுமக்கள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் காந்தி சிலை முன்பு அனைத்து விவசாய சங்கங்கள், விவசாயிகள், பொதுமக்கள் சார்பில் மருதூர் உமையாள்புரம் காவிரி ஆற்றின் குறுக்கே திமுக அரசியல் அறிவிக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்தும் இந்த அரசு போதிய நிதி இல்லை என்பதை காட்டி திட்டத்தை கைவிடப்பட்டது. மேலும் கதவணை திட்டத்தை மீண்டும் அதே இடத்தில் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு காவிரி படுகை விவசாயிகளில் சங்க கூட்டமைப்பு தலைவர் குளித்தலை ஜெயராமன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயா கண்ணு, விவசாய சங்க பொறுப்பாளர் மகாதானபுரம் ராஜாராம், தீவிர விவசாயி திருநாவுக்கரசு, மக்கள் நல பாதுகாப்பு ஆலோசனை மைய திருச்சி மாவட்ட தலைவர் ராஜ்குமார், கரூர் மாவட்ட தலைவர் செல்வராஜ், திருப்பூர் மாவட்ட தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்டோர்கள் தமிழக அரசை வலியுறுத்தி மீண்டும் மருதூர் உமையாள்புரம் காவிரியாற்றின் கோரிக்கை கதவணை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயா கண்ணு, காவிரி படுகை விவசாயிகள் சங்க கூட்டமைப்பு தலைவர் ஜெயராமன் உள்ளிட்டவர்கள் மருதூர் உமையாள்புரம் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை அமைக்க வேண்டும், இதை வலியுறுத்தி முசிறி, மணச்சநல்லூர், திருச்சி டோல்கேட் மற்றும் சென்னை தலைமை செயலகத்தில் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்கள். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆண்டு செயல்பட்டு இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது முசிறியின் வடபகுதியிலே முசிறி சட்டமன்ற தொகுதி, துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு குடிநீர் திட்டமும் அங்கு இருக்கின்ற ஏரிகளுக்கு முசிறி, தொட்டியாங்குடி, முசிறி மற்றும் உறையூர் இருக்க ஏரிகளுக்கு இங்கிருந்து காவிரியிலிருந்து குழாய் மூலம் தண்ணி கொண்டு சென்று நிரப்புவதற்கான திட்டமும் செயல்படுத்தப்பட இருக்கின்றது. இந்நிலையிலே இது மாதிரி வந்து இங்கிருந்து பம்ப் செய்து தண்ணீர் கொண்டு சென்றோம் என்றால் குளித்தலை மற்றும் முசிறி பகுதியிலே இருக்கிற தற்பொழுது சுமார் 14 அடியிலே தண்ணி கிடக்கிறது. இப்பொழுது இந்த பிரச்சனைகளால வந்து 100லிருந்து 500 அடிக்கு போக இருக்கிறது. வரும் செயல்படுவதற்கு மீதியுள்ள திட்டங்களினால் இன்னும் 1000 அடிக்கு கூட கீழே செல்ல நாம் நன்றாக பார்த்திருக்கிறோம். குளித்தலையினுடைய வடகரையிலையும் சரி, முசிறியினுடைய தென்கரையிலும் சரி நிறைய தென்னை மரங்கள், நிறைய பனை மரங்கள் இருந்தது. அந்த பனை மரங்கள் வந்து வறட்சி தாங்கி வளரக்கூடிய பனை மரங்களே எல்லாம் இறந்து விட்டன, காய்ந்து விட்டன. காரணம் வந்து கோடை காலங்களிலே தண்ணீர் இல்லை. நிலத்தடி நீர் மட்டம் மிகவும் குறைந்து விட்டது. 500லிருந்து 1000 அடிக்கு வந்து விட்டது.
அதனால் எல்லாம் வறட்சியாக பாதிக்கப்படுது. எதிர்காலத்தில் நமது குழந்தைகள், நமது சந்ததியினருக்கு பாதுகாக்க வேண்டும் என்றால் மருதூர் உமையாள்புரம் கதவணை திட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 860 கோடி சேர்த்து இந்த நடப்பாண்டுக்கு ஒரு 1000 கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டம் செயல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, மாநில நீர்வளத்துறை அமைச்சருக்கு.